அந்த ஒரு உணர்வு வரும். பைபிளை வாசிக்கும் போது என்னவோ உங்களை தொடர மாதிரி இருக்கும், ஒரு சமாதானம் வரும், உங்களுக்கு நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் கிடைச்ச மாதிரி இருக்கும், நீங்க பண்ண ஜெபத்திற்கு பதில் கிடைச்ச மாதிரி இருக்கும். அந்த உணர்வு வர்ற வரைக்கும், அந்த உணர்வை ஆவியானவர் கொடுக்கிற வரைக்கும் நம்ம வேத புத்தகத்துல படிக்கணும். பாருங்க, சட்ட ரீதியாக வேத புத்தகத்தை படிக்க கூடாது. இன்னைக்கு மூணு அதிகாரம் படிக்கணும் அப்படி படிக்க கூடாது. மூணு அதிகாரம் அது ஒழுங்கு நல்லதுதான். ஆனா சட்ட ரீதியாக சிலர் நான் எத்தனைக்கு நான் இன்னைக்கு அஞ்சு அதிகாரம் வாசித்து விடுகிறேன், வாரம் டெய்லி வாசிச்ச, ரைட்டு, ஓகே. அந்த வேத வசனம் உன்னுடனே பேச பேசிச்சா இல்ல ஆவியானவர் பேசினாரா, அதுதான் முக்கியம். அதனால நீங்க படிக்கும்போது இத்தனை அதிகாரம் படிக்கணும்னு நினைச்சு படிக்காம, ஆவியானவரே என் கூட பேசுங்க, பிதாவே நீர் என்ன நேசிக்கிறீங்க, எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு பேசுங்க. பாருங்க, இன்னைக்கு எல்லாரும் நீங்க எல்லாரும் பாட்டு பாடியிருந்தீங்க, நான் அமைதியா தான் இருந்தேன். ஆனா ஆண்டவர் பேசினாரு.